விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் ராதிகா வசந்தராஜ் அப்படின்னு சொல்லி பேர் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இமிடாக்ளோப்ரிட் 70% WW பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து நம்ம ஆரம்ப காலத்தில் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருந்துகள் பற்றியும் நம்ம போட்டுருந்தோம். ஒரு ஒரு மருந்துகள், அதனுடைய யூசஸ், அதனுடைய பயன்கள், எந்தெந்த வகையான பூச்சிகளுக்கு, என்னென்ன பயிர்களுக்கு, எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த மருந்து கொடுக்குறது நல்லாயிருக்கும், எந்த மருந்து கூட எந்த மருந்து சேர்த்து கொடுக்குறது இன்னும் சிறப்பாக இருக்குன்ற மாதிரிலாம் நிறைய வீடியோ போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நிறைய உரங்கள் பற்றி நிறைய போட ஆரம்பித்தோம். அது மாதிரி வந்து ஸ்பெசிஃபிக்காக பயிரினுடைய காலகட்டங்கள், அதுக்கான உரங்கள் மற்றும் அதனுடைய எல்லா இதுவுமே சேர்த்து போட ஆரம்பித்ததுனால மருந்துகளை தனித்தனியாக போடலை. இனி வரும் காலங்களில் மருந்துகளை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் வந்து அவங்க கேட்ட மாதிரி இமிடாக்ளோப்ரிட் 70% WW, அதாவது 70% WW formulation, அதாவது வந்து நீரில் கரைந்து, அதாவது நீரில் வந்து ஈஸியாக வாட்டர் டிஸ்பர்சபிள் கிரானியூல் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நீரில் கரைஞ்சி நமக்கு வந்து இப்போ தெளிக்கிறதுக்கு மிக சிறப்பாக வந்து தண்ணியோட ஒட்டி கொண்டு செயல்படக்கூடியது அப்படின்னு மாதிரி சொல்லலாம். தண்ணி கூட சேர்ந்து அதான் வந்து இந்த WW அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்முலேஷன். இது வந்து நிறைய கம்பெனிகளில் வருது. கிரானியூல் டைப்பில் வரக்கூடிய இமிடாக்ளோப்ரிட். இமிடாக்ளோப்ரிட் இது போக வந்து SL liquid ஃபார்முலேஷனில் வந்து 17.8% அப்படிங்கிற அளவில் வருது. அது மாதிரி வந்து SC formulation, அந்த ஃபார்முலேஷனே வருது. அது வந்து 35.5% வருது. அது மாதிரி இந்த மாதிரி வேரியேஷன் வேறு வேறு இதில் வந்தாலுமே இமிடாக்ளோப்ரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து என்னென்ன பூச்சிகளுக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துக்கொள்ளலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த இமிடாக்ளோப்ரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து வந்து குறிப்பாக சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அசுவினி, aphids அப்படின்னு சொல்லக்கூடிய அசுவினி, அப்புறம் ஜாசிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்து பூச்சிகள், அப்புறம் வந்து ஹாப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரௌன் பிளான் ஹாப்பர், அந்த மாதிரியான, அதாவது பழுப்பு நிற தத்துப்பூச்சி, பச்சை நிற தத்துப்பூச்சி, அப்புறம் வந்து இலைகளில் வரக்கூடிய தத்துப்பூச்சி, இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி வந்து அசுவினியை கண்ட்ரோல் பண்ணும். அது மாதிரி ஒயிட் ஃப்ளைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை கொசுக்கள், வெள்ளை கொசு, இந்த வெள்ளை கொசுக்கள் அல்லது வெள்ளை ஈக்கள் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த இமிடாக்ளோப்ரிட் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குறிப்பாக வந்து எஃபெக்டிவாக கண்ட்ரோல் பண்ணக்கூடியது பெரும்பாலும் இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் வந்து மிக சிறப்பாக கண்ட்ரோல் பண்ணும். இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா லீஃப் மைனர் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய வந்து இந்த காய்கறி செடிகளை வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையில வந்து இப்படி பாம்பு ஓடுனது மாதிரியா ஒரு வெள்ளை கலரில் கோடு மாதிரி வரும், லீஃப் மைனர் அப்படின்னு சொல்லுவோம். இதையும் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இந்த இமிடாக்ளோப்ரிட்டை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த இமிடாக்ளோப்ரிட் மருந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வேறு மருந்துகளோட சேர்த்தும் வந்து நம்ம பயன்படுத்த முடியும். வேறு மருந்துகளோட சேர்த்தும் வந்து நம்ம பயன்படுத்தலாம். உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு புழு மருந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அது கூட சேர்த்து கூட இந்த இமிடாக்ளோப்ரிட்டை கொடுக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வெள்ளை கொசு, லீஃப் மைனர், அப்புறம் வந்து பழுப்பு நிற தத்துப்பூச்சி, பச்சை நிற தத்துப்பூச்சி, இலையில் வரக்கூடிய தத்துப்பூச்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அசுவினி போன்ற சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள், இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறதுக்கு இந்த இமிடாக்ளோப்ரிட்டை நம்ம வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இது போக வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா மாட்டில் வரக்கூடிய உண்ணி, இந்த மாடு கறவை மாடு பால் மாடு வச்சுருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த உண்ணி வந்து ஒரு மிகப்பெரிய தொந்தரவாக இருக்கும். அந்த மாடு கட்டக்கூடிய இடங்கள் அல்லது அந்த மாடு கட்டக்கூடிய கொட்டகைகள், அந்த மாடு கட்டக்கூடிய குடிசை மாதிரி போட்டிருப்போம் இல்லையா, அந்த பகுதிகள்லையுமே வந்து இந்த கட்டுத்தரை அப்படின்னு சொல்லுவோம், இல்லைனா வந்து மாடு கட்டக்கூடிய பகுதிகள்னு சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து இந்த உண்ணிகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம தாராளமாக இந்த இமிடாக்ளோப்ரிட்டை வந்து நம்ம ஸ்ப்ரே மூலமாக தெளிக்கலாம். இது வந்து மிகச்சிறப்பாக இந்த உண்ணியை வந்து கட்டுப்படுத்தும், உண்ணியையும் கட்டுப்படுத்தும். அந்த மாதிரி இந்த வகையான சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளையும் கட்டுப்படுத்தும். முக்கியமாக இந்த மாட்டு கொட்டகை, அதாவது மாடு கட்டக்கூடிய பகுதிகளெலாம் நீங்கள் தெளிக்கிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து மாட்டெல்லாம் வந்து வேறு பக்கம் அவுத்து கட்டிட்டு நம்ம மேய கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மாடு கட்டக்கூடிய பகுதிகளில் இந்த மருந்தை வந்து தெளிக்கலாம். மாட்டு இதுக்குள்ள வந்து கட்டுத்தரையெல்லாம் இது பண்ணும்போது மாட்டை வந்து வேறு இடத்துல மாற்றி கட்டிட்டு அல்லது வேறு இடத்துக்கு மாற்றிட்டு நம்ம வந்து இதை பயன்படுத்துறது, ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. ஒரு நாள் விட்டு நீங்கள் பழையபடி வந்து மாட்டை அந்த இடத்துலையே நீங்கள் வந்து கட்டிக்கலாம், வேறு எந்த இதுவும் இருக்காது. அது மாதிரி இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளுக்கு இது வந்து மிகவும் எஃபெக்டிவாக வந்து பயனளிக்கக்கூடிய ஒரு மருந்து வந்து. இதில் வந்து நிறைய எல்லா கம்பெனிகளையுமே இந்த இமிடாக்ளோப்ரிட் வந்தாலுமே நீங்கள் நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கி பயன்படுத்துறது மிகச்சிறப்பாக இருக்கும். அது மாதிரி வந்து இதனுடைய பயன்பாடு வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பூஞ்செடி, காய்கறிகள், அதாவது மல்லி முல்லையிலேருந்து ஆரம்பித்து ரோஸ்லேருந்து ஆரம்பித்து அது மாதிரி காய்கறி பயிர்கள், தக்காளி, வெண்டை, எதில் இருந்தாலும் எதில் தத்துப்பூச்சி இருந்தாலும் சரி, உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா அவரை, எல்லா வகையான பயிர்களையுமே இமிடாக்ளோப்ரினுடைய பயன்பாடு வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் வந்து இந்த தத்துப்பூச்சிகளை கொடுக்குறது மிக சிறப்பாக இருக்கும். இன்னும் முக்கியமான விஷயம் வந்து வேறு மருந்துகளோட சேர்த்து கூட நீங்கள் கொடுக்கலாம். உதாரணமாக பார்த்திங்கன்னா மிளகாயெல்லாம் வந்து கொடுக்கும்போது நம்ம வந்து அந்த ஃபிப்ரோனில் வித் இமிடாக்ளோப்ரிட் அந்த மாதிரி கொடுக்கலாம், அது வந்து நல்லாயிருக்கும். அல்லது இப்போல்லாம் பார்த்திங்கன்னா லேம்டா வித் இமிடாக்ளோப்ரிட் அந்த மாதிரி காம்பினேஷனில் வருது, அதை கொடுக்கலாம். எல்லாமே புழுவோட சேர்த்து என்ன லேம்டா வர்றதுனால புழுவும் கேட்கும். அது மாதிரி வந்து இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சி வகைகள், பேன், குறிப்பாக வந்து thrips, இந்த இமிடாவுக்கு வந்து த்ரிப்ஸும் வந்து நல்லா கண்ட்ரோல் வரும். இதை வந்து நீங்கள் வேறு மருந்து கூட சேர்த்து கூட, இப்போ உதாரணமாக thrips வந்து அதிகமான தாக்குதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபிப்ரோனில் கொடுக்கும்போது அது கூட வந்து இமிடாக்ளோப்ரிட் சேர்த்தே கொடுக்கலாம். அல்லது ஃபிப்ரோனில் வித் இமிடாக்ளோப்ரிட் சேர்ந்த காம்பினேஷனாகவே வருது, அதை கூட நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு வந்து ஏற்கனவே சொன்னது தான், நம்ம நிறைய வீடியோக்களை சொல்கிறது, ஒரு சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் அப்படின்னா வந்து பொதுவாக வந்து நம்ம மிளகாய், அப்புறம் வந்து சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளான இந்த thrips, வெள்ளை கொசு, கத்திரிலாம் நிறைய வெள்ளை கொசு வரும். அந்த கத்திரிலலாம் வெள்ளை கொசு வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அதனுடைய கத்திரியினுடைய அந்த அழகே வந்து போயிடும், ஷைனிங் வந்து இருக்காது, சொறி பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி ஆயிரும். அந்த காம்பு பகுதி, கத்திரினுடைய காம்பு பகுதியெலாம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கொசு வந்து அந்த பாலெலாம் வந்து சாப்பிட்றதுனால அந்த காம்பு பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரினுடைய காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலராக அழுகுனது மாதிரி அல்லது வந்து காய்ந்து போனது போன்று காணப்படக்கூடிய ஒரு தோற்றத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். அதாவது த்ரிப்ஸும் வந்து அதை மாதிரி பார்த்திங்கன்னா மிளகாயில் வரக்கூடிய த்ரிப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வந்து வளைந்த தோட்டத்தில் வந்து வரும். சரியான வளர்ச்சியின்றி காணப்படும் காய்கள் வந்து முழுமையான வளர்ச்சி அடையாது, நல்ல மகசூல் கிடைக்காது. அதை மாதிரி இலைகள் முடக்கியது போன்று அல்லது இலைகள் சுருண்டது போன்று காணப்படக்கூடியதெல்லாம் வந்து த்ரிப்ஸினுடைய தாக்குதல் தெரிஞ்சுக்கலாம். இந்த த்ரிப்ஸுக்கும் வந்து இந்த இமிடாக்ளோப்ரிட் வந்து ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். அதை வந்து கொடுக்கலாம். அது கூட வந்து காம்பினேஷனாக வந்து நம்ம ஃபிப்ரோனில் கொடுக்கலாம். ஒரு தடவை ஃபிப்ரோனில் வித் இமிடாக்ளோப்ரிட் கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்த தடவை வந்து இன்னொரு மருந்து வேறு ஒரு மருந்து கொடுக்கலாம். ப்ரொபனோபாஸ் ப்ளஸ் சைபர்மெத்ரின் அந்த மாதிரி கொடுக்கலாம். அடுத்த தடவை அசிஃபேட் வித் இமிடாக்ளோப்ரிட். அது மாதிரி இந்த இமிடாக்ளோப்ரிட் வந்து பார்த்திங்கன்னா இமிடாக்ளோப்ரிட் தனித்தனியாக கிடைக்கிறது நம்ம சொன்னோம் ஏற்கனவே. அதாவது 70% WW அப்படிங்கிற ஃபார்முலேஷனில் கிடைக்குது. அது மாதிரி 17.8 அப்படிங்கிற சதவீதத்தில் வந்து SL ஃபார்முலேஷனில் கிடைக்குது. 35.5 அப்படிங்கிற சதவீதம் SC ஃபார்முலேஷனில் கிடைக்குது. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு இது வந்து தனித்தனியாக கிடைக்கிறது. இது மாதிரி வேறு மருந்துகளுடன் சேர்ந்து கிடைக்குது. உதாரணமாக வந்து அசிஃபேட் வித் இமிடாக்ளோப்ரிட் அந்த மாதிரி காம்பினேஷன் வருது. Acephate with imidacloprid, fipronil with imidacloprid, அப்புறம் வந்து லேம்டா வித் இமிடாக்ளோப்ரிட், இந்த மாதிரி வேறு மருந்துகளுடன் சேர்ந்து கூட நமக்கு வந்து இந்த இமிடாக்ளோப்ரிட் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளே கூட வேறு அசிபேட் கொடுக்கணும்னா அது கூட இமிடாக்ளோப்ரிட் சேர்த்து கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் வந்து மிகச்சிறப்பாக கட்டுப்படும். இது வந்து இந்த இமிடாக்ளோப்ரிட்டினுடைய யூசஸ். பொதுவாக நம்ம அதனுடைய பயன்களை வந்து பார்த்தோம். இது வந்து கொடுக்கும்போது வந்து அளவுகள் வந்து நம்ம வேறு மருந்து கூட கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை வந்து உதாரணமாக இமிடாக்ளோப்ரிட் நார்மலாக வந்து இந்த லிக்விட் ஃபார்முலேஷனில் வர்றதெல்லாம் அதிகபட்சம் 10 லிட்டர் தண்ணிக்கு 10லேருந்து ஒரு 15 மில்லி அப்படிங்கிற அளவில் 10லேருந்து 15 மில்லி, அதிகபட்சம் 20 மில்லி கொடுக்கலாம். 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 15லேருந்து 20 மில்லி வரைக்கும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அது கூட நம்ம வேறு மருந்து ஏற்கனவே லார்விசைடு அந்த மாதிரி சேர்த்து கொடுப்போம். அல்லது வேறு அந்த சார் உறிஞ்சக்கூடிய பூச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய வேறு மருந்துகளையும் சேர்த்து கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அப்போ அப்படி அந்தளவு கொடுத்தா போதுமானது. அது மாதிரி இமிடாக்ளோப்ரிட் வந்து வேறு மருந்து கூட சேர்ந்துருக்கிறது அந்த குறிப்பிட்ட அளவு வந்து கடைக்காரர்கிட்ட நம்ம வாங்கும்போது அந்த கேட்டு தான். இப்போ அசிபேட் இமிடாக்ளோப்ரிட் அப்படின்னா நீங்கள் 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 20லேருந்து 25 கிராம் போதுமானது. அந்த மாதிரி கொடுக்கலாம். அது மாதிரி வந்து நீங்கள் ஒரு புழு மருந்து கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அது கூட வந்து சிறிதளவு இமிடாக்ளோப்ரிட் சேர்த்து கொடுக்கும்போது அந்த சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளையும் சேர்த்து கட்டுப்படுத்தும். அது மாதிரி வந்து இலைகள் வந்து மிக தெளிவாகவும் நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல செழிப்பாகவும் வரதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இமிடாக்ளோப்ரிட்லேருந்து ஃபைட்டோடானிக் எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய இந்த பயிர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மருந்தினுடைய எஃபெக்ட் இருக்கிறனால அந்த மாதிரி நல்லாயிருக்கும். அது மாதிரி நிறைய நண்பர்கள்னு சொல்லக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் வந்து எங்களூர் கடைகளில் கிடைக்கல, நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்னு மாதிரிலாம் கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் நல்ல கம்பெனி மருந்தாக வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். நான் வேறு வேலையில் இருக்கிறனால எப்போவுமே கால் எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்காது. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. உங்கள் மெசேஜை பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு கொரியரில் வந்து அதிகபட்சம் ஒரு நாளில் கிடைக்கிற மாதிரி கொரியரில் வந்து மருந்து அனுப்பி வைக்கிறேன். மேலும் விவசாயம் சார்ந்த வேறு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அதை அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில், அடுத்து வரக்கூடிய நாட்களில், அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். அது மாதிரி இந்த வீடியோக்கள் பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.